பின்னால ஒரு ஜீவன் இருக்கு தெரியும். பல்லு மட்டும் தான் தெரியும். ஓகே, அது என்ன ஃப்ரேம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. நோ,
அதுக்காக என்ன செய்றீங்கன்னே தெரியாத மாதிரி ஒரு வீடியோ போடுறது. அது என்ன வீடியோன்னு கேட்டேன்.
நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து
நான் சொன்னா எனக்கு இந்த எடுபடி வேலை சொல்லக்கூடாது. எனக்கு இப்படியே டீ ஊற்ற போகுது, டீ ஊற்ற போகுது.
கடாய் மாதிரி சட்டி அந்த இதுக்குள்ள தான் காய்ச்ச போகிறேன் jam. என்னது செஞ்சாலும் பிரச்சனையாக தான் கிடக்கு. கரண்டி போய் மாட்டுப்பட்டு மிக்சிக்குள்ள நானா அந்த கரண்டியா உங்களுக்கு அவ்வளோத்தையும் போட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிருந்தானே. அப்போ நான் ஒரு மாதிரி வசீகரா படத்தில் வடிவேல் தேங்காய் இருக்கிற மாதிரி தூக்கி கொண்டு வந்து மட்டும் வைக்க போறேன். இங்கால பக்கம் அவ்வளோ வடிவா இருக்குன்னு சூரியன் மறைஞ்சு கொண்டு போகுது. அதுக்குன்னா அப்படிங்கன்னா அடி பிடிச்சி போடும். சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களுடைய Suvanya with Nanthu. இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சமையல் காணொளி பார்க்க போறோம். அதுவும் வித்தியாசமா நாங்கள் வந்து விளாம்பழ jam வந்து செய்ய போறோம். இப்போ வந்து விளாம்பழ சீசன் தானே. அப்ப நிறைய விளாம்பழங்கள் வந்து அப்படி காய்ச்சி மரங்களுக்குள்ள வந்து கொட்டுப்பட்டு கிடக்குது. அப்ப நாங்க இவங்களோட சொந்தக்காரர் நந்தி சென்ற சொந்தக்கார விட போன டைம்ல பார்த்தா நிறைய விளாம்பழம் வந்து ஒரு மூடை ஃபுல்லா எடுத்துட்டு வந்தாங்க. அப்ப அது எல்லாமே சாப்பிட முடியாதானே. அதோட எங்களோட சொந்தக்காரர் ஒரு ஆள் வந்து நெருங்கின பல சொந்தமன்றதை விட நெருங்கி நெருங்கி பழகினவங்க வந்து jam கேட்டிருந்தாங்க மலேசியாவில இருந்து. அப்ப பார்த்தோம் சரி என்றுட்டு எடுத்து கொண்டு வந்துட்டு ஏற்கனவே வந்து நான் அந்த விளாம்பழத்தை உடைச்சி வந்து எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி இன்னொரு சட்டிக்கே ஃபுல்லா கிடக்கு. அப்ப அதை தனியா செய்யறது ஒரு வேலையா போயிட்டுது. அப்ப இன்றைக்கு நேற்று எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா இன்றைக்கு வந்து இதை வந்து அரைச்சி வடிகட்டிட்டு jam காய்ச்ச போறோம். அதை தான் நாங்கள் இன்றைக்கு வீடியோல பார்க்க போறோம். மற்றது இப்போ நிறைய பேர் வந்து எங்களோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. ஓகே, அது என்ன ஃப்ரேம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. நோஸ் ரூம்ன்றது அந்த அதாவது ஆப்ஜெக்ட்டுக்கு முன்னால ஸ்பேஸ் கொஞ்சம் குறைவா இருந்தது. அப்ப அதுதான் சரி பண்ணி வச்சேன் நான். இப்போ ஓகே நினைக்கிறேன் ஃப்ரேம். ஓகே, இப்போ சரியா வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் என்னென்னா நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் காய்ச்சிறேன் விளாம்பழம். அவ கொஞ்சத்தை எடுத்து முதலே காய்ச்சி பார்த்தேன், ஓகே வந்தது. பாருங்க, இப்போ இந்த பதத்துக்கு வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் வடிகட்டி எடுக்க நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து ஏற்கனவே காய்ச்சின விளாம்பழம் நல்ல டேஸ்ட்டாக வந்தது, நல்ல பதத்துக்கு வந்தது. நானும் யூடியூப் பார்த்து தான் செய்தேன். நான் என்னென்னா நல்ல கனிஞ்ச பழமாக எடுக்கணும், அப்போ தான் நல்ல கலர் வரும். கொஞ்சம் சொம்பழமாக எடுத்தோம்னா கொஞ்சம் கலர் வராது, மற்றது கொஞ்சம் jam வந்து கொஞ்சம் புளிக்கும். இந்த இந்த அப்படி இப்படி இந்த நல்ல கருப்பாக நல்ல கனிஞ்ச பழமாக எடுத்தோம்னு சொன்னால் நல்ல கலரும் வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்படி இந்த பதத்துக்கு எடுத்துட்டு இதை வந்து என்ன செய்ய போறேன்னா, என்ன பிரச்சனையாண்டா இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாட்டி கஷ்டம் தான் தனியாக செய்கிறது. நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து இந்த ஒரு சட்டி வச்சிருக்கேன், ஒரு பெரிய கடாய் மாதிரி சட்டி. அந்த இதுக்குள்ள தான் காய்ச்ச போகிறேன் jam. அப்போ நான் வந்து இதுக்குள்ளேயே ஒரு ஏரியா விட்டா ஸ்லோ பண்ணிட்டு விடுறேன். பாருங்க, இதை வந்து பின்னரை வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா வடியில் வடிச்சு எடுக்கலாம். ஆனால் பின்னர் ஏண்டா இப்போ பெரிய அளவில் செய்கிறேன்னு சொன்னால் வடியில் செய்கிறது சுகம். என்னது செஞ்சாலும் பிரச்சனையாக தான் கிடக்கு. கரண்டி போய் மாட்டுப்பட்டு மிக்சிக்குள்ள பாப்போம் நானா அந்த கரண்டியாண்டு. சரி, இப்படியே வந்து நாங்கள் வந்து இதால் வந்து இப்படி நின்னுடம்னு சொன்னால் வடிச்செடுக்கணும். கொஞ்சம் தண்ணி விடலாம். தண்ணி விட்டிங்கன்னா சுகமாக இப்படி இங்கே பாருங்க, காட்டுறன் வருது அப்படின்னு சொல்லி. நீங்கள் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து வடிஞ்சு வடிஞ்சு விழும். நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சுகமாக அரைக்கலாம். ஆனால் கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் போயிடும். ஓரளவு கஷ்டப்பட்டாலும் நல்லா வரும். அதுக்காகத்தான். சரி, நான் உங்களுக்கு இந்த ப்ராசஸை ஃபுல்லாக முடிச்சுட்டு வரேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த விளாம்பழ சாறு எல்லாமே எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலமாக எடுத்தேன். ஒரு 50-60 விளாம்பழம். அதனாடி தான் நான் உங்களுக்கு அவ்வளோத்தையும் போட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிருந்தானே. அப்போ நான் அதோட நிப்பாட்டிட்டேன். இனி சீனி போடுறேன். 5 கிலோ சீனி வாங்கி வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு 50-60 விளாம்பழம் இருக்குது. நீங்கள் ஒரு 10 விளாம்பழம் எடுத்தீங்கன்னா 1 கிலோ சீனி போடுற மாதிரி இருந்தால் சரி. நான் பெரிய செஃப் இல்லை, நானும் ஒரு கணக்கில் தான் சொன்னேன். இப்போ விளாம்பழம் எவ்வளோ இருக்கோ ஒன்று கொண்டு விளாம்பழம் எவ்வளோ சாருக்கு ஏற்ற மாதிரி சீனி போடணும். அப்போ தான் அந்த புளிப்பு இல்லாமலுக்கு jam வந்து டேஸ்ட்டாக வரும். ஓகே, நாங்கள் இனி அடுப்பு மூடிட்டு வச்சு காய்ச்சிக்கல காட்டுறேன். கொஞ்சம் இருட்டுப்பட்டுட்டு 6 மணிக்கு மேலே ஆகிட்டு, ஆனால் கொஞ்சம் அரை மணித்தியாலம் தான் இது காய்ச்சறதுக்கு, அவ்வளோ நேரம் எடுக்காது.
காணும்னு நினைக்கிறேன். பத்தாடி பிறகு போடலாம், கூடினா பிறகு நல்லா இருக்காது. ஆனால் வைப்போம். சீனி நல்லா குழைச்சி விடணும். அது அடுப்பில் வைக்க குழையும் தான் கொஞ்சம் கரைச்சி விட்டா நல்லா. கடைசி நேரத்துல வந்து அந்த தேங்காய் தூக்குறாங்க மாதிரி, வசீகரா படத்துல வடிவேல் தேங்காய் தூக்குற மாதிரி தூக்கி கொண்டு வந்து மட்டும் வைக்க போறேன்.
வீடியோ
வாங்க வாங்க. இப்ப நேரம் எத்தனை மணி? 6:30 வரும் நினைக்கிறேன். இங்க பாருங்க, இங்கால பக்கம் அவ்வளவு வடிவா இருக்குன்னு சூரியன் மறைஞ்சு கொண்டு போகுது. போங்க பஸ்.
புரண்டி உள்ள போகும்போது இந்த இடம் அப்படியே வச்சிருங்க. அப்படியே
கரண்டி உள்ள போகுதுன்ட்டு அடுப்பு மூணு தெரியுது பாருங்க. நல்ல டைம்ல நான் அருவரா
அரோகரா முட்டுது கீழே முட்டுதுன்னு சொன்னேன்.
மூட்டுது.
அப்புறம் என்ன கொஞ்சம் மட்டும் எப்படியா இருக்குன்னா அறிவு இருக்கு.
இவ்வளவு வேலை கஷ்டப்பட்டு செஞ்சா ஒரு பொச்சு மட்டை வடிவ அடுக்கையில என்ன பேசப்படுது?
அடுப்பு கொஞ்சம் உயரமா இருந்தா தான் உங்க எரியும். என்ன ஒரு கல் வைக்கவா?
இல்ல பண்ணி இது கணக்கா ஹீட் இருக்க கூடாது.
சரி ஓகே.
இன்னொரு கையில வச்சு விடுறீங்களே, இந்த பொச்சு வைக்க இடம் பார்த்தா
நீங்க ஆட்டி விட்டீங்கன்னா பிரண்டு போயிருங்க.
இப்படி சார் மற்ற பக்கமா போட்டுட்டு இன்னொரு கையில வச்சு விட
சரி பிளான் பண்ணு.
என்ன பண்ணாலும் பிளான் பண்ணி செய்யணும். நீங்க பிளான் பண்ணல. இந்த சீட்ல இருந்து ரெண்டு கல் எடுத்து போடும்.
ஒரு நாளைக்கு இந்த வாளி எரியும்.
ஆ
இந்த ஒரு நாளைக்கு இந்த வாளி எரியும்.
ஏன் இப்படி அபசகமா கதைக்கிறீங்க?
சரி சரி.
ஆ அங்க அங்க பாருங்க, பூஸ் குட்டியை போட்டு படுத்துற பாட்டை. அங்க அங்க பாருங்க அந்த பூனை குட்டியை, நாய்க்குட்டி. அடே ஆலன் வாடா இங்க. ஆலன் தூக்கி வர ரோடி. உங்க வராத, உங்க நெருப்பு போடாங்களே. முதல் மாதிரி கூட என்ன
இப்போ வைங்க உங்களுக்கு தேவையான மட்டும்.
இப்ப நைஸ்.
கேட்டு பிடிக்கும்.
கொஞ்சம் இருண்டுட்டு
நான் லேபர் ஒரு ஆளை விட்டுருக்கேன். அவரோட தொசலுக்கு லேபர் அந்த அந்த சிரட்டை கொண்டு வந்தீங்களா? சரி, அந்த சிரட்டை எடுத்துட்டு வாங்க. நீங்கள் நின்று கொண்டு
அதை வாளி. இப்போ நான் வந்து டீ போட போகிறேன். இப்போ நந்திசனா கிண்டி கொண்டிருக்க போகிறார். கிண்டா அப்படிங்கன்னா அடி பிடிச்சி போடும். முதல் மாதிரி தான் அடி பிடிக்கும். அப்புறம் அந்த அடியிலே கட்டி கட்டியாக வருமாட்டு நான் டீ போட போகிறேன்.
இப்படியே கிண்டி கொண்டிருக்க நந்தி சின்ன போட்டோம். 2 8 கிட்டத்தட்ட ஒரு அரை முக்கால் கிட்டே ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வடிச்செடுக்கிற பெரிய ப்ரோசஸ் தானே. நானும் கொஞ்சம் நானும் வடிச்சு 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 லேட் ஆகிட்டு. போட்டு வந்தால் கொஞ்சம் கிளியராக இருக்கு.
இந்த பிளேண்டி இப்போ இந்த வீடியோ காண்டி தான் வந்தது தானே.
எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த டீ பொருளாயிடும் இருட்டாயிட்டு பின்னுக்கு நல்லா பாதி குடிச்சிட்டு பின்னால ஒரு ஜீவன் இருக்கு தெரியும். பல்லு மட்டும் தான் தெரியும். உங்களோட இப்படி வெக்க.
இப்போ இதே இது டோர்ச் நீங்கள் வச்சிருந்தா தான் அது இப்போ என்னையே இருட்டாக தான் தெரியுது. அப்போ அது கருப்பு ஜேம் என்ன கலரில் தெரியுது? என்ன ஜேம் தெரியுது உங்களுக்கு?
ஓ, அது கொஞ்சம் பதம் வேற காட்டுவேன் நான். இந்த பதம் வேற.
ம்.
அது என்ன பெரிய செஃபான்னு இதுதானே பார்த்து காஜு வரும்.
அதுக்காக என்ன செய்றீங்கன்றே தெரியாத மாதிரி ஒரு வீடியோ போடுறது. அது என்ன வீடியோன்னு கேட்டா ஜேம் காய்ச்சி கொண்டு இருக்கேன்டா இடைக்கிற சொல்லுங்க.
காட்டுவேன் பாருங்க மக்களை, நீங்கள் அவசரப்படுறாங்க. டோர்ச் எடுத்துட்டு வாங்க. அப்ப
நான் சொன்னா எனக்கு இந்த எடுபடி வேலை சொல்லக்கூடாது. நாங்கள் இப்படியே டீ ஊற்ற போகுது, டீ ஊற்ற போகுது.
நீங்க பேசிதான்.
நான் பேசிட்டேன்.
டோர்ச் கொண்டு வந்து வச்சிருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு 10-15 நிமிஷத்துல பாருங்க அப்படி நான் இருப்போம் கொய்க்குது. இப்படி கும்பலி கும்பலியாக வரும். இப்படி கும்பலி கும்பலியாக வருமுண்டா உங்களுக்கு ஒரு அரைப்பதம் வந்துட்டுது. இன்னொரு அரைப்பதம் இருக்குது. காய்ச்சிக்கொண்டே இருக்கணும். நீங்கள் இப்படி விட்டிங்கன்னா அடி பிடிக்கும். கொஞ்சம் லைட்டான நெருப்பு இருக்கணும். இப்படி இருக்கு பாருங்க, நெருப்பு கொழுந்து இது. சிரட்டை வச்சேன்னா சிரட்டை கொஞ்சம் டக்குன்னு பற்றி எரியுந்தானே. இப்போ அந்த டைமில் நீங்கள் அடுப்பு கிண்டி கொண்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த டைம் கூட எரியல அடுப்பு கீழே வந்து jam அடி பிடிச்சிடும். பாருங்க, அந்த கலர் வந்து கொண்டே இருக்குது, டார்க் கலர். பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பதம் வரைக்குள்ள ஒருக்க சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் jam புளிச்சது அப்படின்டா கொஞ்சம் சீனி போட்டு விட்டிங்கன்னா ஓகே. எனக்கு கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருந்தது. அப்போ நான் திருப்பி ஒரு கிலோ சீனி போட்டேன். நான் பாருங்க, ஸ்டார்ட்ல பார்த்ததுக்கும் இப்போ பாருங்க எவ்வளவு கருப்பாயிட்டுன்னு சொல்லி jam இப்படி வரும். இன்னுமே கொஞ்சம் இது முக்கால் பதத்துக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். நான் பதம் பெற காட்டுறேன், எப்படி அதை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா jam நல்லா காய்ச்சி பட்டுறேன்னு சொல்லி இப்போ நீங்கள் கொஞ்சம் காய்ச்சினீங்கன்னா இந்த பதத்துலேயே எடுக்கலாம். ஆனால் நிறைய காய்ச்சி வந்து நிறைய நாள் இருக்குமில்ல, அப்போ கொஞ்சம் நல்லா காய்ச்சினீங்கன்னா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பதத்தில் இறக்கணுமெண்டா இப்போ அந்த பதத்துக்கு வந்துட்டு பாருங்க. நீங்கள் இப்படி அகப்பையால் செய்யக்க அந்த சட்டியில் கோடு தெரியுது தானே, அந்த அடிச்சட்டி தெரியக்கல அந்த சரியான பதத்துக்கு வந்துட்டுது. இதுதான் அந்த பதம். நீங்கள் இந்த பதத்தில் இறக்கி வச்சிங்கன்னா ஓகே. இப்போ விளாம்பழ jam ரெடி ஆயிட்டுது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விளாம்பழ jam வந்து காய்ச்சிட்டோம். நாளை இதை வந்து ஆற வைக்கணும். இப்படியே வந்து போத்தில் போட முடியாது. நாளைக்கு விடியத்தான் ஆறும். இப்போ நான் நாளைக்கு விடிய வந்து ஒரு போத்தலில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் அன்றைக்கே அடுத்த நாள் இது வீடியோ எடுக்கையில் பிறகு நிறைய நாளைக்கு பிறகுதான் வீடியோ என் பண்ணிக்கலாம். இதை பார்த்தோன்னா jam வந்து நான் ஏற்கனவே போத்தலில் போட்டு வச்சுட்டேன்னு பாருங்க. கவர் பண்ணிட்டு இது வந்து கண்ணாடி போத்தலில் போட்டிங்கன்னா இன்னும் பழுதாகாது. மூடிக்கு வந்து நான் ஒயிட் செலோ டேப் அடிச்சிருக்கேன். அப்போ இன்னுமே வந்து பழுதாகாமல் இருக்கும். இது மலேசியாவுக்கு கொடுத்துறதுக்கு தானே, அப்போ அப்படியே இருக்குது. இது பெரிய போத்தல்லையும் இருக்குது, காட்டுங்க. இப்போ இதுலேயுமே வந்து நான் போட்டு வச்சிருக்கேன் ஃபுல்லாக. திறந்து காட்டினா என்ன பிரச்சனைன்னா அந்த பழுதாகிடும், காற்று போயிடுமன்றதுக்காக போட்டு வச்சிருக்கேன். இதையுமே வந்து நான் ஒரு கண்ணாடி போத்தலில் போட்டு மாற்ற போகிறேன். ஓகே.